வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்பட சோதனைக்காக என் சொத்து முழுவதையும் விற்க தயார் என்று சவால் விட்டு ஒரு திரைப்படத்தை எடுத்தாராம். அது என்ன திரைப்படம், எதற்காக அந்த சோதனையை நடத்தினார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்ஜிஆர் ஒரு காரியத்தில் இறங்கினார் என்றால் என்ன இடையூறு வந்தாலும் அதை முடிக்காமல் விடமாட்டார். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் அவர் முதன் முதலில் தயாரித்து இயக்கி நடித்த பிரம்மாண்ட வெற்றி பெற்ற படமான நாடோடி மன்னன். மலைக்கள்ளன், அலிபாபாவும் 40 திருடர்களும், மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம் என்று வெற்றிப்படிகளில் ஏறி புகழின் உச்சியில் இருந்த எம்ஜிஆர் நடிப்பதற்காக பல்வேறு பட வாய்ப்புகள் காத்திருந்தன. ஆனால் அதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு தனது முழு கவனத்தையும் நாடோடி மன்னன் படம் எடுப்பதில் திருப்பினார் எம்ஜிஆர் அவர்கள். அது ஏன் என்பதற்கான விளக்கமும் கொடுத்தார். நான் சொந்தத்தில் நாடோடி மன்னன் படத்தை ஏன் ஆரம்பித்தேன்? எனக்காக எத்தனையோ படங்கள் காத்திருக்கும் நேரத்தில் அதில் நடித்து முடித்தாலே வாழ்க்கைக்கு தேவையான பணம் சம்பாதித்து நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் நாடோடி மன்னன் ஒரு பரிசோதனை முயற்சி. என் விருப்பப்படி செய்து அதற்கு மக்களின் பதில் என்ன என்று எதிர்பார்க்கிறேன் என்றார் எம்ஜிஆர். நாடோடி மன்னன் படத்துக்கான கனவு 20 வயதிலேயே எம்ஜிஆரின் மனதில் கருக்கொண்டது. படப்பிடிப்பு ஒன்றில் கலந்து கொள்வதற்காக கொல்கத்தா சென்ற எம்ஜிஆர் அங்கு If I Were King என்ற படத்தை பார்த்தார். இந்த படமே எம்ஜிஆர் மனதில் விதையாய் விழுந்து விருட்சமாக வளர்ந்தது. அதன் விளைவுதான் நாடோடி மன்னன். படத்துக்காக பணத்தை பணம் என்று பார்க்காமல் எம்ஜிஆர் செலவழித்தார். சில நேரங்களில் அவரது அண்ணன் சக்கரபாணியே கவலைப்படும் அளவுக்கு கடன் வாங்கி செலவு செய்தார். காட்சிகளின் பிரம்மாண்டத்துக்கு மட்டுமல்ல, படத்தில் பணியாற்றும் நடிகர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் தாராளமான சம்பளமும் வழங்கப்பட்டது. படப்பிடிப்பு குழுவினர் விரும்புவதை சாப்பிடுவதற்காக படப்பிடிப்பின் போது மினி ஓட்டலையும் எம்ஜிஆர் ஏற்பாடு செய்தார். அந்த காலத்தில் பணக்காரர்கள் மட்டுமே குடிக்கும் ஓவல்டின் என்ற பானம் பெரிய அண்டாக்களில் வைக்கப்பட்டது. முதன் முதலாக பல தொழிலாளர்கள் ஓவல்டின் குடித்ததே அப்போதுதான். படம் முடிந்த பிறகு வெற்றியோ தோல்வியோ அது மக்கள் தீர்ப்பை பொறுத்தது. படம் ஓடினால் நான் மன்னன், ஓடாவிட்டால் நாடோடி என்று சர்வ சாதாரணமாக சொன்னார் எம்ஜிஆர். மக்கள் எம்ஜிஆரை மன்னனாக்கினார்கள். அதுவரை வெளியான படங்களை வசூலில் புரட்டி போட்டு அமோக வெற்றி பெற்றது.
நாடோடி மன்னன் 19 ஆண்டுகள் கழித்து தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து எம்ஜிஆர் நிஜமாகவே முடிசூடியதற்கு கால்கோள் நடத்தியது நாடோடி மன்னன். மதுரையில் பல லட்சம் மக்கள் முன்னிலையில் நடந்த வெற்றி விழாவை தொடர்ந்து சென்னையிலும் 30/11/1958 SIAA திடலில் பேரறிஞர் அண்ணா தலைமையில் வெற்றி விழா கொண்டாட்டம் நடந்தது. விழாவில் எம்ஜிஆருக்கு வீரவாளை அண்ணா பரிசளித்தார். இந்த கூட்டத்தில்தான் மரத்தில் பழுத்த கனி தங்கள் மடியில் விழாதா என்று பலரும் எதிர்பார்த்திருக்க, நல்ல வேளையாக அந்த கனி என் மடியில் விழுந்தது. அதை எடுத்து என் இதயத்தில் வைத்து கொண்டேன் என்று எம்ஜிஆரை பாராட்டுவது என்னை நானே பாராட்டிக் கொள்வது போலும் என்று அண்ணா அவர்கள் பேசினார்கள். நாடோடி மன்னன் பற்றி குறிப்பிடும்போது நடிகை பானுமதி பற்றி சொல்லியாக வேண்டும். நடிப்பு, தயாரிப்பு, இசை, இயக்கம் என்ற பன்முக திறமை கொண்டவர் பானுமதி. மலைக்கள்ளன், மதுரை வீரன் என்று ஏற்கனவே வெற்றி பெற்ற படங்களில் எம்ஜிஆருக்கு பானுமதியே ஜோடி. நாடோடி மன்னன் படத்திலும் அவரையே கதாநாயகியாக நடிக்க எம்ஜிஆர் ஒப்பந்தம் செய்தார். பானுமதி அந்த காலத்திலேயே சுதந்திரமாக செயல்படும் நடிகை. எம்ஜிஆரும் அப்படியேதான். தான் விரும்புகிறபடி காட்சிகள் வரும் வரை எம்ஜிஆர் விடமாட்டார். அதனால்தான் இன்றும் அவர் படங்களை ரசிக்க முடிகிறது. எம்ஜிஆர் மீண்டும் மீண்டும் காட்சிகளை எடுப்பது பானுமதிக்கு பிடிக்கவில்லை. எடுத்த காட்சிகளையே எத்தனை முறை எடுப்பீங்க என்று எம்ஜிஆரை கேட்டார். சக நடிகையின் ஒத்துழைப்பு இப்படி இருக்கும்போது கோபம் வந்தாலும் எம்ஜிஆர் அமைதியாக பதில் சொன்னார். படத்தின் தயாரிப்பாளர் மட்டுமின்றி இயக்குனரும் நான் தான். என் இயக்கத்தில் நடிக்க விருப்பம் இருந்தால் நடிங்க, இல்லையினா விட்டு விடுங்க என்று கூறினார். இதைத் தொடர்ந்து படத்தில் இருந்து விலகி கொண்டார் பானுமதி. பிறகு அவர் இறப்பது போல காட்சிகள் மாற்றப்பட்டு நடிகை சரோஜா தேவியை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தினார் எம்ஜிஆர். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒருவரின் திறமையை எம்ஜிஆர் மதிப்பார். படத்தில் இருந்து பாதியில் விலகினாலும் சென்னையில் நடந்த வெற்றி விழாவுக்கு பானுமதியையும் பெருந்தன்மையுடன் அழைத்து அவருக்கு விருது வழங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். அதன் பின்னரும் எம்ஜிஆர் பானுமதி நடிப்பில் ராஜா தேசிங்கு, கலையரசி, காஞ்சி தலைவன் ஆகிய படங்கள் வெளியாகின. பன்முகை திறமை மிக்க பானுமதிக்கு தமிழக அரசின் சார்பில் அதுவரை கலைமாமணி பட்டம் வழங்கப்படாததை அறிந்த எம்ஜிஆர் தான் முதல்வராக இருந்தபோது கலைமாமணி விருதை பானுமதிக்கு வழங்கி கௌரவித்தார்.
எம்ஜிஆர் நல்ல இசைஞானம் உடையவர். நாடோடி மன்னன் படப்பிடிப்பின் போது ஒரு நாள் இசையமைப்பாளர் எஸ்.எம். சுப்பையா நாயுடுவுடன் படங்களுக்கான இசையமைப்பு பற்றி எம்ஜிஆர் ஆலோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது நீங்கள் இசையமைப்பில் எல்லாம் தலையிட வேண்டுமா என்று எம்ஜிஆரிடம் கேட்டார் பானுமதி. இசை பற்றி எம்ஜிஆருக்கு பெரிதாக ஒன்றும் தெரிந்திருக்காது என்ற எண்ணம் பானுமதிக்கு இருந்தது. எம்ஜிஆருக்கு நினைவாற்றல் அபாரம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எதையும் மறக்க மாட்டார். பானுமதி கேட்ட கேள்விக்கு 27 ஆண்டுகளுக்கு பின் முதல்வராக இருந்தபோது செயல் வடிவில் அவருக்கு பதிலளித்தார் எம்ஜிஆர் அவர்கள். தமிழக அரசு இசைக்கல்லூரியின் முதல்வராக பானுமதியை எம்ஜிஆர் நியமித்தார். பின்னர் அந்த பதவியின் அந்தஸ்து மேம்படுத்தப்பட்டு இயக்குனர் மற்றும் முதல்வராக பானுமதி பதவி வகித்தார். 2005ஆம் ஆண்டு பானுமதி மறைந்த தினம் எம்ஜிஆர் நினைவு நாளான டிசம்பர் 24ஆம் தேதி. அந்த அளவுக்கு பானுமதிக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இடையே நல்ல உறவு இருந்தது. இருந்தாலும் கூட எம்ஜிஆர் அவர்களை பற்றி பானுமதி சற்று குறைவாகத்தான் நினைத்திருந்தார், அதிக தலக்கணம் கொண்டவர் என்று. பிறகு எம்ஜிஆர் அவர்களை இப்படி நினைத்ததற்காக மனம் வருந்தி பேசினாராம். ஒரு இமயத்தின் உயரத்தை கீழிருந்து பார்க்கும் பொழுது சற்று குறைவாகத்தான் தெரியும். ஆனால் அதன் மீது ஏற நினைக்கும் பொழுதுதான் அதனுடைய தூரம் எவ்வளவு என்று நமக்கு புரியும்.
எம்ஜிஆருடன் இணைந்து நடிக்கும் பொழுது நான் அவருடைய கருத்துக்கு எதிர்மாறான கருத்துக்களைத்தான் தெரிவித்து வந்தேன். பிறகு அவருடன் பழகிய பின்பு அவருடைய திறமை வெளிப்பட்ட போதுதான் அவருடைய மகத்துவம் எனக்கு தெரிய வந்தது. அதற்காக நான் மிகவும் மனம் வருந்துகிறேன் என்று கூறினார் பானுமதி அவர்கள்.
எம்ஜிஆர் அவர்களின் ஆஸ்தான இயக்குனர் சங்கர் அவர்கள் கூட எம்ஜிஆரை பார்த்து கேட்டாராம், எதற்காக நீங்கள் இப்படி ஒரு சோதனை செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, பணம் தான் வேண்டுமென்றால் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் எனக்குள் இருக்கும் தனித்திறமையை நான் தெரிந்து கொள்ள வேண்டாமா, அதற்காகத்தான் இந்த பயிற்சியை மேற்கொள்கிறேன் என்று பெருமிதத்துடன் கூறினாராம் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.